ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலும் கூட கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிக்கலாம். லூக்கா பதினான்காவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். தன் சிலுவை சுமந்து கொண்டு எனக்கு பின் செல்லாதவன் எனக்கு சீஷனாய் இருக்க மாட்டான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே இந்த வார்த்தையை சொல்றார். என்னுடைய உன்னுடைய சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வா அப்படின்னு சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றார். கர்த்தரை ஏற்றுக்கொண்ட ஜனங்கள் எல்லாரும் விசுவாசிகளா இருந்துட்டு போயிடலாம் நம்ம இருக்கவே முடியாதுங்க. ஒவ்வொரு வாரமும் நம்ம ஆலய ஆராதனையை கலந்து கொண்டு வந்துட்டா போதும் அப்படின்னு சொல்லி நாம இருக்க முடியாது. கர்த்தர் நமக்கு அநேக கட்டளைகளை, பொறுப்புகளை நமக்கு கொடுத்திருக்கிறார். விசுவாசிகளால் நடக்கிற அற்புதங்கள், அடையாளங்கள் என்று சொல்லி அவர் அநேக காரியங்களை சொல்லியிருக்கிறார். வியாதியஸ்தர்களை சுகமாக்கணும்னு சொல்லி அனுதினமும் அவருடைய பணியை செய்யும் போது விசுவாசிகள் என்ற நிலையிலிருந்து சீஷர்களாக கர்த்தர் நம்மை மாற்றுகிறார். சீஷர்களாக அழைக்கிறார். தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்கள் தேசம் முழுவதுமாக போய் கர்த்தருடைய வசனத்தை விருத்தி அடைய செய்யணும்னு சொல்லி கர்த்தர் பன்னெண்டு சீஷர்களை தெரிந்து கொண்டதை போல இன்றைய நாட்களிலும் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். நாம் அந்த பொறுப்பை உணர்ந்தவர்களாக நம்முடைய குடும்ப காரியங்களை மாத்திரம் நாம பார்த்துட்டு என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய மனைவி, என்னுடைய பெற்றோர், அவர்களுடைய காரியங்களை பார்க்கணும்னு சொல்லி நம்ம சாக்கு போக்கு சொல்லாதவர்களாக ஆண்டவருக்கு முன்பதாக உண்மை முத்தமாக அந்த சீஷத்துவ பணியை நம்ம கையில எடுக்கும் போதுதான் நாம நித்திய ஜீவனுக்குள்ளாக போக முடியும். ஜீவ கிரீடத்தை கர்த்தர் நமக்கு கொடுப்பார். அழிவில்லாத சமாதானத்தை, அழிவில்லாத நித்திய மகிழ்ச்சியை கர்த்தர் நமக்கு கொடுக்க வல்லவராக இருக்கிறார். இதையெல்லாம் நாம பெறணும்னா இந்த பூமியிலே நாம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி நம்முடைய சிலுவை எடுத்துக்கொண்டவர்களாக, எல்லா உலக காரியங்களையும் ஒதுக்கிவிட்டவர்களாக நாம் ஆண்டவருக்கு முன்பதாக ஓடணும். எல்லா பாடுகளையும் சகிக்கணும். எல்லா துக்கங்களையும் நாம சகிக்கிறவர்களாக நம்ம பொறுமையோடு இவைகளை எல்லாம் மேற்கொண்டு நடந்தோமானால் கர்த்தர் நமக்கு ஜீவ கிரீடத்தை கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அந்த ஜீவ கிரீடத்தை சுதந்திரிக்கணும்னா இந்த நாளிலே நாம் அந்த சிலுவை எடுத்துக்கொள்ள நம்ம இந்த நாளில் அர்ப்பணித்து ஜெபிக்கலாமா? கிருபையுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. அப்பா, என்னை பின்பற்றி வருகிறவன் எனக்கு சீஷனாய் இருப்பான் என்று நீங்க சொல்லிக்கீங்க ஆண்டவரே. உம்மை பின்பற்றுகிற இருதயத்தை கொடுங்க ஆண்டவரே. எங்களுடைய சிலுவை சுமந்தவர்களாக அந்த சீஷத்துவ அபிஷேகத்திலே ஆண்டவரே தேசங்களிலே உம்முடைய வசனத்தை விருத்தி அடைய செய்யவும், கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தவும் கர்த்தர் நீர் ஒவ்வொருவரையும் பயன்படுத்த வேண்டும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. அந்த கடைசி கால அபிஷேகத்தை நீர் ஒவ்வொரு மேல ஊற்றி ஆண்டவரே இந்த வார்த்தையின்படியாக வழி நடத்துங்க என்று எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படியாக நம்மை ஆசீர்வதித்து நடத்துவாராக. God bless you. God bless you.